உக்ரைன் யுத்தத்துல ஜெலன்ஸ்கிக்கு யார் உதவி செய்யறா அப்படின்னா, அப்ப ஒரு டசன் பயலுக செய்யறேன்னு இருக்காங்க. ஆனா ஒருத்தனும் செய்யல. அமெரிக்கா மட்டும்தான் செய்யறேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிருப்போம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. உக்ரைனை யார் அடிக்கிறா அப்படின்னு கேட்டா, அந்த ஒரு டசன் பயலுக தான்ப்பா அடிக்கிறாங்க. ரஷ்யா எப்பவும் போலதான் அடிக்குது, வீரியம் கூடிக்கிட்டு போகுது, அதெல்லாம் தனிக்கதை. ஆனா நாங்களும் இனிமே உன்னை அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கிறாங்கன்னு ஆயிப்போச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, உக்ரைன்ல, அதாவது உக்ரைனியர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய பிரிட்டனை சேர்ந்த நபர்களை தாக்க ஆரம்பிச்சிட்டார்கள். பிரிட்டன் நபர்கள் திருப்பி உக்ரைனை தாக்க ஆரம்பிச்சிட்டார்கள். எங்க ஏதோ ஒரு ஐரோப்பா மூலையில இருந்ததே அந்த ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, இல்லை உக்ரைன் நிலப்பரப்புல வச்சா இருக்கும். அந்த ட்ரைனிங்ல இல்லை ட்ரைனிங் திட்டமிடல் எல்லாமே அந்த பணங்க தானே. அதுல சண்டை வந்துருச்சு, கைகலப்பாயும் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தடுத்திருக்கார்கள், மெல்ல கிளந்து போயிருக்கார்கள். இது அங்க நடந்துகிட்டு இருக்கிற அதே காலகட்டத்துல பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்த பேசுறார், நாங்க ஆட்களை அனுப்புவோம் அப்படின்னு. அதே காலகட்டத்துல இன்னொரு அறிக்கையும் பிரிட்டனுக்குள்ள வேகமா வருது. ஒருவேளை அந்த அறிக்கையை பிரைம் மினிஸ்டருக்கே அனுப்பாம இவனுங்களே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க எல்லாத்துக்கு வீரியத்தை பொறுத்து. ஏன்னா இது ரொம்ப வீரியமா இருக்கு, நமக்கு தேவையில்லாத வேலை. அது போக இந்த ஆள் ஓட்டு அரசியல் கட்சி என்னத்தையாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அமெரிக்கா ஒரு பக்கம் கல்லாக்கட்டை இறங்கிருச்சு, பின்னாடியே நம்மளும் போகணும்ல, நம்மளும் காசு கொடுத்துருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி நினைச்ச அறிக்கையை விட்டார்களாட்டுக்கு. ஏன்னா அதோட சாராம்சம் அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் கைகலப்பு நடக்குது, அதை எல்லா டெலிகிராம் சேனல்கள்லையும் பதிவு பண்றார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா இவர் இப்படி பேசுறாரு. சரி, பிரிட்டனை பொறுத்தவரையும் பேசுவாங்க, செய்ய மாட்டாங்க, இந்த கூத்து கோமாளி தனத்தை தான் மூணு வருஷமா பாக்குறோமே அப்படின்னு கடந்து போயிடலாம். மேபி இப்படி ஒரு தியரியும் இருக்கலாம். சரி, அந்த அறிக்கை அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னா, ஏகப்பட்ட ஆயுதங்களை உக்ரைன் வேஸ்ட் பண்ணிருச்சு அப்படின்ட்டார்கள். அதாவது தேவையில்லாம ஒரு இடத்துல போய் குமிக்கிறது, அதாவது இங்க குமிச்சு இங்க சப்ளை செயினை உருவாக்கி அங்க ஜோனை காப்பாற்றக்கூடிய படைகளுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி இந்த டெலிவரி டைமை சேவ் பண்றேன் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட நொல்ல நாட்டியத்தை பேசிக்கிட்டு தேவையே இல்லாம ஆபத்தான ஒரு ஜோனுக்குள்ள கொண்டு போய் ஆயுதங்களை சேர்த்து வச்சிடுறது. சேர்த்து வச்ச சில வாரங்கள்லயே அந்த லொக்கேஷன் கையை விட்டு போயிடுது. அந்த ஆயுதங்கள் அப்படிங்கிறது ரஷ்ய படைகள் கைவசம் போயிடுது, இல்லாட்டி ரஷ்ய படைகளால அழிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். இது எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்ப யுத்தம் வந்தா கூட நம்ம எடுத்துட்டு போற, நம்ம தயாரிச்சு நம்ம வாங்கி வச்சிருக்க ஜாவலின் மிசைல்களை காட்டிலும் நம்ம கிட்ட இருந்து தூக்கிட்டு போன ரஷ்யா அதே ஆயுதங்களை நிறைய வச்சிருக்கோம். அந்த அளவுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு பெரும் குண்டை தூக்கி வீசிட்டார்கள். அதே போல நம்ம எவ்வளவோ பிளான் பண்ணி ஆயுதங்களை கொடுக்குறோம், அந்த ஆயுதங்களை ரொம்ப எஃபெக்டிவா பிளான் பண்ணி இவர்கள் செய்யறதே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை தூக்கி போட்டுருச்சு. அது போக கடைசியால தான் இந்த பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, சுமார் ஏழு புள்ளி ஒன்பது பில்லியன் நம்ம செலவு பண்ணியிருக்கோம், அதை உக்ரைன் வேஸ்ட் பண்ணிருச்சு அப்படின்ட்டாங்க. அட்டா பாவி, எங்க அண்ணன் அமெரிக்கா முந்நூறு பில்லியனை தந்துட்டு ஐநூறு பில்லியன் எடுக்க போறான் அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, நீதி இருக்கு, நேர்மை இருக்கு. அண்ணன் அமெரிக்காவோட புத்தியும் அதான். நீ ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரையும் வாய் பேசுற. இந்த அறிக்கை வர ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி கூட பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர் நாங்க ஆட்களை அனுப்ப போறோம், பீரங்கியை கொடுக்க போறோம், ஃபைட்டர் ஜெட் பறக்குது நீ பார்க்கல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. கடைசியில பார்த்தா ஏழு புள்ளி ஒன்பது பில்லியனுக்கு தான் ரொம்ப டக்க போறாடா. இப்ப இந்த அறிக்கையோட சாராம்சம் புரிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஏழு புள்ளி ஒன்பது பில்லியன் செலவு பண்ணியிருக்கோம், நீங்க பார்த்து தோண்டும் போது எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க, எங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு ஜெலன்ஸ்கிக்கு ஒரு மிரட்டல், நீங்களும் எங்களுக்கு வழி விட்டு கொஞ்சம் கொடுங்கன்னு அமெரிக்காவுக்கு ஒரு கோரிக்கை. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் முந்நூறு பில்லியன் கொட்டியிருக்கேன், ஐநூறு பில்லியன் எடுக்கிற வரை எனக்கு தூக்கமே வராது அப்படிங்கிற டைப்ல இருக்கக்கூடிய ஆள். இந்த செய்தி அவர் காதுக்கு போச்சு அப்படின்னா யாரா இருந்தாலும் வச்சு செய்யக்கூடிய ஆள். அதனால பிரிட்டன் அப்படிலாம் பார்க்க போறது கிடையாது. நான் ஏத்திட்டு போற லாரியில இருந்து ஏதாச்சும் பறக்கும் காத்துல, அதை வேணா பொறுக்கி எடுத்துட்டு போய் ஏழு புள்ளி ஒன்பது பில்லியன் தேத்த முடியுமான்னு பாத்துக்கப்பா அப்படின்னு பத்தி விடக்கூடிய ஆள். இதே சாராம்சத்தோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி தான் தீர்வார் அவர் காதுக்கு இந்த செய்திகள் போகும்போது. நிலைமை இவ்வளவு மோசமா மாறி போச்சு. ஆனா ஜெலன்ஸ்கி இதுக்கெல்லாம் பெரிய அளவுல கவலைப்படுற மாதிரியே தெரியல. அதனால ரஷ்யாவும் இறங்கிருச்சு. இந்த பயப்புல கவலைப்பட மாட்டான், இந்த பயப்புல அக்ரிமெண்ட் போடுறத தடுக்கிறதுக்கு ஆயிரம் வழியை பார்க்க தேடுறான். அதனால தலைநகர் கிவ்வை சதற அடிச்சிருவோம், கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற பில்டிங்கையும் உடச்சு போட்டுருவோம், அடுத்து கிரீன் ஜோன் மட்டும் தானே, அதையும் நான் கை வச்சிருவேன்டா அப்படின்னு மிரட்டிடுவோம். ட்ரம்ப்பை பொறுத்தவரை நீ கையெழுத்து போடாட்டி அவன் கை வைப்பான், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுவார். அமெரிக்கா விலகினதுக்கு அப்புறம் எந்த இன்டர்நேஷ்னல் ஃபோரம்லையும் பெரிய அளவு கண்டன குரல்கள் வராது. வந்தாலும் அது உலகத்துக்கு கேட்காது. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த மையமா வச்சு ரஷ்யாவோட விமானப்படை அப்படிங்கிறது ஒரு பெரும் தாக்குதலை தலைநகர் கிவ்ல நடத்தியிருக்கார்கள் வெற்றிகரமா. விமானப்படை, ஆளில்லா விமானமே அதுல சப்ஜெக்ட்லேயே இல்லை. அப்ப ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்க போச்சு? ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்தே உறுதியாகுது. எல்லா பிரைம் டார்கெட்டையும் தட்டி தூக்கிட்டார்கள். அதே மாதிரி தலைநகர் கிவுக்குள்ள உள்ள சீக்கிரட்டான பங்கர்களையும் குறி வச்சு தாக்கியிருக்கார்கள். ஜெலன்ஸ்கிக்கு குறியா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அங்க பூரா ஆயுதங்கள் இருந்துச்சு, மிச்சம் மீதி சொச்சம் மீதி அப்படின்னு கண்டுபிடிச்சதை பூரா தாக்கி அழிச்சிட்டோம் அப்படின்னு ரஷ்ய படைகள் ஒரு பக்கம் குதூகலமான மூட்லையும் இருக்கார்கள். ஜெலன்ஸ்கிக்கு தலைநகர் கிவ்வுக்குள்ள நாள் குறிக்கிற வேலையிலையும் ரொம்ப பிஸியா இருக்கார்கள். லொகேஷனை மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள். அமெரிக்கா பேச்சுவார்த்தையில அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது சரிப்பட்டு வராட்டி இங்க களத்துல டிக்கெட் கிழிச்சு கொடுக்கவும் ரஷ்யா தயாராயிருச்சு. இது எல்லாம் கேள்விப்பட்டு தான் இப்ப பிரிட்டன் வந்து சங்கதி கேப்ல ஏதாச்சும் நமக்கு தேருமா, செலவு இவ்வளவு பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லி பிரிட்டன் யோசிக்குது. இவ்வளவு பண்ணியிருக்கோமே அப்படின்னு பிரிட்டன் சொன்னாலும் களத்துல இது வந்து பாயிண்ட் ஃபைவ் சம்திங் அந்த மாதிரி கணக்குக்கு தான் வரும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால இதுக்கு மேல ஜெர்மன் போன்ற நாடுகள்லாம் இருக்கு. அது போக ஊர் உலகத்துல கொள்ளையடிச்செல்லாம் கணக்கு போட்டோம்னா இது தொகையே கிடையாது. பிரிட்டன் இந்த மாதிரி பல விஷயங்களை இழக்கணும் அப்படிங்கிறது தான் பல நாடுகளோட எண்ணமா இருக்கு. அதுபடி நடந்து தொலையட்டும். இப்ப என்ன கிறந்து போச்சு. நன்றி, வணக்கம்.